ஜாதகத்தில் சொன்னதை நம்பி நம்ம சேரணன் தம்பிங்களுக்காக வீட்டை விட்டு கிளம்பலான்னு முடிவு பண்ணி லெட்டர் எழுதி வச்சுட்டு வீட்டை விட்டு போகிறாங்க. காலையில் எந்திரிச்சு அண்ணனுங்க வீட்டில் காணவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு தம்பிங்க எல்லாரும் தேடும்போது தான் தெரியுது இப்படி ஒரு லெட்டர் இருக்குத. அதை எடுத்து பல்லவன் நிலா எல்லாருமே படிக்கும்போது தான் தெரியுது அண்ணன் எப்படி சொல்லாமல் கொல்லாமல் வீட்டை விட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது. இதை கேட்டதுமே பல்லவன் ரொம்பவே பதட்டப்பட்டு அழுகுறாங்க. இதை பார்த்த சோழன், டேய் கொஞ்சம் அமைதியாக இருடா, நீ கொஞ்சம் அழாம இரு அப்படின்னு சொல்லி அவனை சமாதானப்படுத்திட்டு சோழன் சொல்கிறாங்க, அண்ணன் என்ன லூசா, நமக்காக இப்படி வீட்டை விட்டு போனால் வீடு சரியாகிடுமா? இந்த வீட்டுக்குன்னு பிடிச்ச சாபம் என்றைக்குமே விடாதுதான், இதுக்கு அண்ணையா இந்த மாதிரி பண்ணிச்சின்னு சொல்லி அவங்களுமே வருத்தப்படுறாங்க. அதுக்கு நிலா சொல்கிறாங்க, அண்ணனை பற்றி தான் நமக்கு நல்லாவே தெரியும்ல, அவங்க உங்கள் மேலே உள்ள பாசத்தில் தான் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஆனால் அண்ணன் இப்போ எங்கே தான் போயிருப்பாங்கன்னு சொல்லி யோசிக்கிறாங்க. சரி நம்ம பக்கத்தில் கடத்தெருவு, அதுக்கப்புறம் பஸ் ஸ்டாண்டு இந்த மாதிரி இடத்துலலாம் போய் பார்ப்போன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்படி எல்லாருமே கிளம்பும்போது பல்லவன் நானும் வரேன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இதை பார்த்த சோழன், டேய் உன்னை சமாளிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும், நீ வீட்டில் இரு, அண்ணன் வந்தால் எங்களுக்கு ஃபோன் பண்ணுன்னு சொல்கிறாங்க. இல்லை எனக்கு அண்ணனுக்கு என்னாச்சுன்னு சொல்லி நான் பதட்டப்பட்டுட்டே இருப்பேன், அதனால் நானும் கூட வரேன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. பல்லவன் நிலா ரெண்டு பேரும் ஒரு பக்கமும் நம்ம சோழன் பாண்டியன் ரெண்டு பேரும் ஒரு பக்கமும் மாறி மாறி தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ நிலா ஒரு கோயிலை பார்க்குறாங்க. ஒருவேளை அண்ணன் இந்த கோயிலுக்குள்ளே போயிருப்பாங்களோன்னு சொல்லி நினச்சிக்கிட்டே உள்ளே போகிறாங்க. ஆனால் அதே இடத்துல தான் நம்ம சேரணன் எங்கே போகிறது ஏது போகிறதுனே தெரியாமல் கையில் பைய வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. ஆனால் நிலாவோட கண்ணில் நம்ம சேரணன் படவே இல்லை. ஏன்னா நம்ம சேரணன் பின்வாசல் வழியாக போகிறாங்க, நம்ம நிலா முன்வாசல் வழியாக தேடிட்டு வராங்க. இப்படி நிலா, சேரன், பல்லவன் மூணு பேருமே ஒரே இடத்துல இருந்தாலுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்க முடியாமல் ஆகுது. நம்ம சேரணனும் சாமியை நல்லா கும்பிட்டுட்டு என் தம்பிங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி வேண்டிட்டு எங்கே போகிறதுனே தெரியாமல் ரொம்பவே குழப்பமாக போகிறாங்க நம்ம சேரணன். இந்த பக்கம் நம்ம சோழன் பாண்டியன் ரெண்டு பேருமே சேர்ந்து சேரணன் எங்கே தான் போயிருப்பாங்கன்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துலையும் தேடிட்டு வராங்க. நம்ம சேரணன் வேலை பார்க்குற அந்த பில்டிங்லேயுமே போய் விசாரிக்கிறாங்க. அங்கே அனிஷ் ப்ரோ மட்டும்தான் இருக்கிறாங்க. ப்ரோ இன்னைக்கு எங்கள் அண்ணன் வந்தாங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லையே இன்னைக்கு வரலையேன்னு சொல்லி கேள்விப்பட்டதுமே அப்படியா இங்கேயுமே வரலையா அப்படின்னு சொல்லிட்டு தேடுறாங்க. அப்போ அனிஷ் ப்ரோ கேட்குறாங்க, என்னாச்சு, எதுக்கு அண்ணனை தேடுறீங்க, அண்ணன் காலையில் இதே நேரத்துக்கெல்லாம் இங்கே வந்திருக்கணுமே, ஏன் இன்னும் வரலன்னு சொல்லி கேட்குறாங்க. இவங்க நடந்த விஷயத்த ரொம்பவே எல்லாத்தையுமே சொல்லாமல் ஓரளவு அண்ணனை காணுங்கிறத மட்டும் சொல்கிறாங்க. இதை கேட்ட அனிஷ் ப்ரோவுமே வந்து தேடுறதுக்காக அவங்களும் வர்றாங்க. அப்புறம் இந்த பக்கம் நம்ம சேரணன் எங்கே போகிறதுனே தெரியாமல் ஒரு பஸ் ஸ்டாண்டில் வந்து நிற்கிறாங்க. சரி அடுத்த வண்டி எங்கே வருதோ நம்ம பேசாமல் அந்த ஊருக்கு கிளம்பி போயிட வேண்டியதாங்கிற ஒரு நினப்பில் நிற்கிறாங்க.
அதே நேரம் அங்கே சோழன், பாண்டியன், அதுக்கப்புறம் அனிஷ் ப்ரோ, நம்ம நிலா, பல்லவன் எல்லாருமே கடைசியாக அங்கே தான் வந்து தேடுறாங்க. இப்படி குடும்பத்தோடு நம்மளை தான் தேடுறாங்கன்னு தெரிஞ்சதுமே நம்ம சேரண்ணன் ஒரு முடிவுக்கு வர்றாங்க. நான் இருக்கிற வரைக்கும் இவங்க என்னை தேடிட்டே தான் இருப்பாங்க, இப்படி ஒரு அண்ணன் உங்களுக்கு இல்லாமல் இருக்கிறதே நல்லதாக தான் இருக்குங்கிற மாதிரி மனசில் நினைக்கிறாங்க. பாண்டியன் சோழன் ரெண்டு பேருமே நம்ம சேரனன் ஃபோட்டோவை காமிச்சு இவங்களை பார்த்தீங்களான்னு சொல்லி ஒவ்வொருத்தர்கிட்டையும் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்க்குற சேரனால் என்னால் தாண்டா உங்களுக்கு கஷ்டங்கிற மாதிரி தனியாக உட்காந்து அழுகுறாங்க. அப்போது அதே இடத்துக்கு தேடிட்டு நடேசன் வராங்க. டே என்னடா குடும்பம் எல்லாருமே இங்கே தான் தேடிக்கிட்டு இருக்கீங்க, ஒரே இடத்துல தேடுனா எப்படிடா கிடைப்பான், போய் இன்னொருத்தங்க ரயில்வே ஸ்டேஷன் எங்கேயாவது போய் தேடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுறாங்க. அங்கே நம்ம நிலா அதுக்கப்புறம் பல்லவன் ரெண்டு பேருமே கிளம்பி போகிறாங்க. ஆனால் நிலாவுக்கு அந்த இடத்துலேருந்து போகும்போது அங்கே ஏதோ சேரணன் இருக்கிற மாதிரியே அவங்களுக்கு ஒரு உள்ளுணர்வு சொல்லுது. நிலா சோழனை கூப்பிட்டு, அண்ணன் என்னமோ நம்மளை சுற்றி இருக்கிற மாதிரியே எனக்கு தோணுது, இன்னும் நல்லா தேடுங்கன்னு சொல்லி ரொம்பவே அழுகுறாங்க. பல்லவனோ என்னை அப்பா மாதிரி வளர்த்த அண்ணனை காணுமேன்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுகுறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த சேரணன், நீங்கள் எல்லாருமே என்னைய தேடுறதை விடணும்னா அதுக்கு நான் இல்லாமல் தான் போகணுங்கிற ஒரு முடிவு எடுக்கிறாங்க. சோழன் ஓரளவு பல்லவனை தேத்தி அனுப்பிட்டு அவங்களுமே மனசுடைஞ்சு போகிறாங்க. அண்ணே நீ எங்கே தான் போயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுதுகிட்டே தேடுறாங்க. அப்போ பாண்டியன் சொல்கிறாங்க, அண்ணே ரொம்ப தூரம் போயிருக்காதுடா, இன்னுமே நம்ம வேற எல்லா இடத்துலையுமே போய் தேடுவோம்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த இடத்துல தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போது நிலா சொல்கிறாங்க, நம்ம வேணும்னா போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமான்னு சொல்கிறாங்க. சரி அப்போது நீங்கள் இங்கே இருங்க, நானும் பாண்டியனும் போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துடுதோன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. அங்கே என்ன கேஸுன்னு சொல்லி கேட்கும்போது இவங்க இந்த மாதிரி என்னோட அண்ணன் காணோம் அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இதை கேட்ட போலீஸோ, அண்ணனா, அண்ணனுக்கு எவ்வளோ வயசு இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு 31 வயசு இருக்குன்னு சொன்ன உடனே, 31ஆ, அப்போ எதுக்கு காணாமல் போகிறாங்க, எதுவும் பிரச்சனையா, உங்கள் வீட்டில் எதுவும் தகராறு பண்ணீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. அது எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேரணன் எழுதி வச்ச அந்த சீட்டை காமிச்சிட்டு, இந்த மாதிரி எங்கள் வீட்டில் ஒரு கல்யாண வரன் பார்த்தோம், அதனால் அவங்க இப்படி தப்பான முடிவு எடுத்திருக்காங்க, கொஞ்சம் நீங்கள் எல்லா பக்கமும் போலீஸ் அனுப்பி தேட சொல்லுங்களேன்னு சொல்கிறாங்க. எப்பா 31 வயசுனா என்ன எல்கேஜி படிக்கிற பையனா, அதெல்லாம் திரும்ப வந்துடுவான், சும்மா கோபமாக தானே போயிருக்காங்க, மற்றபடி சீக்கிரமாகவே வந்துடுவாங்கன்னு ரொம்பவே அலட்சியமாக பதில் சொல்கிறாங்க. இதை கேட்ட சோழன், எங்க ஒருத்தரை காணும்னு நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், ஆனால் நீங்கள் இவ்வளோ அலட்சியமாக பேசுகிறீங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட போலீஸோ, டேய் ஒருத்தங்க காணோன்னா நாங்கள் என்னடா பண்ணுறது, அவன் என்ன சின்ன பையனா, நாங்கள் போய் தெரு தெருவாக போய் தேடிட்டு இருக்க, சார் நிஜமாவே இது கொஞ்சம் சீரியஸான விஷயந்தான், கொஞ்சம் தேடுறதுக்காக வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கோங்கன்னு சொல்லி ரொம்பவே கெஞ்சுறாங்க. அதுக்கப்புறம் தான் போலீஸ் 2 கான்ஸ்டபிளை அனுப்பிவிட்டு போய் என்னன்னு கூட தேடி கொடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுறாங்க. இங்கே சேரனன் எல்லாருமே தேடுறத கவனிக்கிறாங்க. கண்டிப்பாக நம்ம வேறு எந்த ஊருக்கு போனாலும் நம்மளை தேடுறதே நம்ம தம்பிங்க வேலையாக வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட வாழ்க்கையை அவங்க பார்க்கவே மாட்டாங்க. என் தம்பிங்க நல்லா இருக்கணுங்கிற ஒரே எண்ணத்தில் தான் நான் வீட்டை விட்டே வெளியில் வந்தேன். இதில் அவங்க வாழ்க்கை ஃபுல்லாக என்னை தேடியே போயிடுச்சுன்னா நான் வெளியில் வந்ததுக்கான அர்த்தமே இருக்காது. நானே இல்லாமல் போயிட்டா அண்ணன் இல்லைங்கிறத ஓரளவு அவங்க மனசு ஏற்றுக்கிடும். அதுக்கப்புறம் இந்த அண்ணன் இல்லாமல் அவங்க வாழ பழகிருவாங்க, அவங்க வாழ்க்கையுமே பார்த்துப்பாங்க அப்படிங்கிற ஒரு முட்டாள்தனமான முடிவை யோசிக்கிறாங்க நம்ம சேரண்ணன். தான் தம்பிங்க கூட சந்தோஷமாக இருந்த ஒவ்வொரு நாளையுமே நினச்சி பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிலா வந்ததுக்கப்புறம் வீடு எந்த அளவுக்கு மாறினது, அதுக்கு முன்னாடி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தவங்க எல்லாருமே எப்படி ஒன்றா வாழ்ந்தாங்கங்கிறத எல்லாத்தையுமே யோசித்து பார்க்குறாங்க சேரண்ணன். நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும், நிலாவுமே நம்ம சோழனை சீக்கிரமாக ஏற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே மனசில் நினச்சிட்டு ஒரு முடிவாக எடுத்துட்டு நம்ம சேரனன் கிளம்புறாங்க. நிலா, பல்லவன், அதுக்கப்புறம் நடேசன் 3 பேருமே நம்ம சேரண்ணனை தேடிட்டு வீட்டுக்கு வராங்க. வந்து பார்த்தா இன்னுமே அண்ணே வரலங்கிற நியூஸ் தான் அவங்களுக்கும் கிடைக்கிது. அண்ணே அப்படி எங்கே தான் போச்சோன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அப்போ சோழன் மட்டும் ஃபோன் போட்டு, நாங்கள் இந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம், 2 போலீஸ் அனுப்பியிருக்காங்க, நான் நைட்டு போகிற வண்டி அதுக்கப்புறம் ட்ரெயின் எல்லாத்துலேயுமே நான் செக் பண்ணிட்டு வரேன்னு ஃபோன் போட்டு சொல்கிறாங்க. அப்போ நிலா சொல்கிறாங்க, தயவு செஞ்சு எல்லா பக்கமுமே தேடி எப்படியாவது அண்ணனை கூட்டிகிட்டு வந்துருங்கன்னு சொல்லி அழுகுறாங்க. இதை சோழனால் கேட்கக்கூட முடியலை. சரி நிலா நீ பார்த்து இருன்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை வச்சிருந்தாங்க. வச்சுட்டு அண்ணே நீ அப்படி எங்கே தானே போன அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆவேசமாக கத்துறாங்க. நீ எங்கள் எல்லாத்துக்கும் எவ்வளோ முக்கியங்கிறது உனக்கு தெரியுதா இல்லை தெரியாம தான் நீ போனியானே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே ரொம்ப குமுறுதாங்க நம்ம சோழன் பாண்டியன் எல்லாருமே.